முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Bhisma Parvam பகுதி 26. தலைப்பு கோட்பாடுகளின் சுருக்கம், சாங்கிய யோகம், the summary of doctrines. Bhishma Parva section 26, Mahabharata in Tamil. இது Bhagavad Gita பருவம் 14, Bhagavad Gita பகுதி 2. இந்த பதிவின் சுருக்கம்: கிருஷ்ணனின் உதவியை அர்ஜுனன் கேட்பது, ஆத்மாவின் அழியா இயல்பு, ஞான யோகம், சாங்கிய யோகம், கர்ம யோகம், பக்தி யோகம், மன உறுதி மற்றும் மன அமைதி போன்ற சித்தாந்தங்களின் சுருக்கத்தை கிருஷ்ணன் அர்ஜுனனுக்கு சொல்வது. இப்பொழுது Bhisma Parvam பகுதி 26, சாங்கிய யோகம், கோட்பாடுகளின் சுருக்கம். இப்பதிவிற்குள் நுழைவோம். சஞ்சயன் சொன்னான், இப்படி இரக்கம் கொண்டவனாக கண்ணீரால் நிறைந்து ஒடுக்கப்பட்ட கண்களுடனும் மனத்தளர்ச்சியுடனும் இருந்தவனிடம், அதாவது அந்த அர்ஜுனனிடம் மதுசூதனன் கிருஷ்ணன் இந்த வார்த்தைகளை சொன்னான். ஓ அர்ஜுனா, இத்தகைய நெருக்கடியில் உன்னத பிறவிகளுக்கு தகாததும் ஒருவனை சொர்க்கத்திற்கு வெளியே நிறுத்துவதும் புகழ்கேட்டை உண்டாக்குவதுமான இந்த மனத்தளர்ச்சி உனக்கு எங்கிருந்து வந்தது? ஓ குந்தியின் மகனே அர்ஜுனா, எந்த பெண் தன்மையும் உனதாக வேண்டாம், இது உனக்கு பொருந்தவில்லை. ஓ எதிரிகளை தண்டிப்பவனே பரந்தபா அர்ஜுனா, இதயத்தின் இந்த அற்ப பலவீனத்தை, இந்த கருணையை உதறிவிட்டு எழுவாயாக என்றான் கிருஷ்ணன். அதற்கு அர்ஜுனன் சொன்னான், ஓ மதுசூதனா, ஓ எதிரிகளை கொல்பவனே கிருஷ்ணா, வழிபாட்டுக்கு தகுந்தவர்களான பீஷ்மர் மற்றும் துரோணருக்கு எதிராக எப்படி நான் கணைகளை கொண்டு போரில் போராடுவேன்? ஒருவன் தனது புகழ்மிக்க ஆசான்களை கொல்லாமல் இவ்வுலகில் பிச்சையெடுத்து வாழ்வதே நன்று. செல்வத்தில் பேராசை கொண்டவர்களாக ஆசான்கள் இருந்தாலும் அவர்களை கொல்வதால் இரத்தக்கரை படிந்த இன்பத்தையே என்னால் அனுபவிக்க முடியும். நாம் அவர்களை வெல்வது அல்லது அவர்கள் நம்மை வெல்வது ஆகிய இரண்டில் எது சிறந்த தருணம் என்பதை நாம் அறியவில்லை. யாரை கொன்று நாம் உயிர் வாழ விரும்ப மாட்டோமோ அந்த திருதராஷ்டிர மகன்கள் நம்முன் நிற்கிறார்கள். இரக்கம் எனும் களங்கத்தால் பீடிக்கப்பட்ட எனது இயல்புடன் என் மனம் கடமையில் உறுதியற்றிருப்பதால் நான் உன்னை கேட்கிறேன். எனக்கு எது நல்லது என்பதை உறுதியாகச் சொல்வாயாக. நான் உனது சீடன், உனது உதவியை நாடுகிறேன், உன்னை சரணடைந்தேன், எனக்கு கற்பிப்பாயாக.
பூமியில் எதிரியற்ற ஒரு வளமான நாட்டையோ தேவர்களின் அரசு உரிமையையோ நான் அடைந்தாலும் கூட என்னுடைய புலன்களை வெடிக்கச் செய்யும் எனது துயரை அகற்ற வல்லது எது என்பதை நான் காணவில்லை என்றான் அர்ஜுனன். சஞ்சயன் திருதராஷ்டிரனிடம் சொன்னான், ரிஷிகேசன் கிருஷ்ணன் இதை சொன்னவனும் எதிரிகளை தண்டிப்பவனுமான குடகேசன் அர்ஜுனன் மீண்டும் ஒரு முறை கோவிந்தன் கிருஷ்ணனிடம் சொன்னான், நான் போரிட மாட்டேன் என்று சொல்லிவிட்டு அமைதியடைந்தான். இப்படி மனச்சோர்வால் பீடிக்கப்பட்ட அந்த அர்ஜுனனிடம் ரிஷிகேசன் கிருஷ்ணன் இரு படைகளுக்கு மத்தியில் வைத்து பின்வருமாறு சொன்னான். அந்த புனிதமானவன் கிருஷ்ணன் சொன்னான், வருந்த தகாதவர்களுக்காக நீ வருந்துகிறாய். நீ அறிவுடையவர்களின் வார்த்தைகளை பேசுகிறாய். எனினும் அறிவுள்ளவர்கள் இறந்தவர்களுக்காகவோ வாழ்பவர்களுக்காகவோ வருந்துவதில்லை. நானோ நீயோ மனிதர்களின் ஆட்சியாளர்களான இவர்களோ எப்போதும் இருந்ததில்லை என்பதும், அல்லது நாம் அனைவரும் இதன் பிறகு என்றும் இருக்க மாட்டோம் என்பதும் கிடையாது. நாம் இல்லாதிருந்த காலமும் கிடையாது. எதிர்காலத்திலும் நாம் இல்லாமல் இருக்க மாட்டோம். பண்புருவத்தின், அதாவது உருவம் ஏற்ற ஆத்மாவின் உடலுக்கு பிள்ளை பருவம், இளமை, முதுமை ஆகியன இருக்கின்றன. மறு உடலை அடைவதும் அது போன்றதே ஆகும். அறிவுள்ள மனிதன் இதில் எப்போதும் மயங்குவதில்லை, ஏமாறுவதில்லை. புலன்கள் தங்கள் தங்களுக்குரிய புலன் நுகர் பொருட்களால் உற்பத்தி செய்யப்படும் வெம்மை மற்றும் குளுமை, இன்பம் மற்றும் வலி ஆகியவற்றுடன் கொள்ளும் தொடர்புகள் ஒரு தொடக்கத்தையும் முடிவையும் கொண்டிருப்பதால் அவை நிரந்தரமானவை அல்ல. ஓ பார்த்தா அர்ஜுனா, நீ அவற்றை, அந்த இன்ப துன்பங்கள் என்ற உணர்வுகளை பொறுத்து கொள்வாயாக. ஓ மனிதர்களில் காளையே, புருஷ ரிஷபா அர்ஜுனா, இதே போன்ற வலி மற்றும் இன்பத்தை கொண்டவனும் மனதில் உறுதியுடையவனும் இவற்றால் பாதிக்கப்படாதவனுமான மனிதனே விடுதலை பெற முக்திக்கு தகுந்தவனாவான். ஆன்மாவுக்கு வேறுபட்ட எதுவும் எந்த புறநிலையும் நிலைப்பவையும், அதே போல ஆன்மாவின் குணங்களற்ற எதுவும் நிலையாதவையும் இருப்பில் இல்லை. இந்த இரண்டு நிலையை குறித்த தீர்மானங்களும் பொருட்களின் உண்மைகளை அறிந்தோரால் அடையப்பட்டவையாகும்.
எதனால் இவை அனைத்தும் படர்ந்து ஊடுருவப்பட்டுள்ளதோ, வியாபிக்கப்பட்டிருக்கிறதோ அஃது ஆன்மா அழிவற்றது என்பதை அறிவாயாக. அழிவற்ற அதற்கு, அந்த ஆன்மாவிற்கு யாராலும் அழிவை ஏற்படுத்த முடியாது. நிலைத்ததும் எப்போதும் இருப்பதும் அழிவற்றதும் முடிவிலியுமாக இருக்கும் பண்புருவத்தின் இந்த உடல் முடிவை உடையதாகச் சொல்லப்பட்டுள்ளது. எனவே ஓ பாரதா அர்ஜுனா, நீ போரிடுவாயாக. அது கொல்வதாக நினைப்பவன், ஆத்மாவை கொல்வதாக நினைப்பவன் அல்லது ஆத்மா கொல்லப்படுவதாக நினைப்பவன் ஆகிய இருவரும் எதையும் அறியாதவர்களாவர். ஏனெனில் ஆத்மா எதுவும் கொல்வதும் இல்லை, கொல்லப்படுவதும் இல்லை. ஆத்மா எப்போதும் பிறப்பதும் இல்லை, எப்போதும் இறப்பதும் இல்லை. இருப்பில் இருக்கும் அஃது இல்லாமல் போவதில்லை. பிறப்பற்றதும் மாற்றமில்லாததும் நிலைத்ததும் பழமையானதுமான அந்த ஆத்மா ஏற்ற உடல் உடல் அழிவை அடைவதால் ஆத்மா கொல்லப்படுவதில்லை. ஓ பார்த்தா அர்ஜுனா, அழிவற்றதாக, மாற்றமில்லாததாக, சிதைவில்லாததாக அகதை அந்த ஆத்மாவை அறியும் மனிதன் யாரையும் கொல்வது எவ்வாறு, அல்லது கொல்லச் செய்வது எவ்வாறு? சிதைந்த ஆடைகளை களைந்து புதியவை பிறவற்றை அணிந்து கொள்ளும் ஒரு மனிதனைப் போல பண்புருவம் கொண்ட அஃது அந்த ஜீவாத்மா சிதைந்த உடல்களை கைவிட்டு புதிதான பிற உடல்களுக்குள் நுழைகிறது. அந்த ஆத்மாவை ஆயுதங்கள் பிளப்பதில்லை, அதை நெருப்பு எரிப்பதில்லை, நீர் அதை நனைப்பதில்லை, அதுபோல காற்றும் அதை உலர்த்துவதில்லை. ஆத்மா வெட்டவோ எரிக்கவோ நனைக்கவோ உலர்த்தவோ தகுந்ததில்லை. அது மாற்றமில்லாததும் அனைத்திலும் படர்ந்து ஊடுருவி எங்கும் நிறைந்து இருப்பதும் அசைக்க முடியாததும் உறுதியானதும் நிலையாக நிலைத்திருப்பதும் நித்தியமானதும் ஆகும். அந்த ஆத்மா புலன்களுக்கு புலப்படாதது, சிந்தனைக்கு அப்பாற்பட்டது, மாற்ற முடியாதது என்று கூறப்படுகிறது. எனவே இப்படி அந்த ஆத்மாவை அறிந்த நீ அதற்காக வருந்துவது தகாது. மேலும் அந்த ஆத்மா தொடர்ந்து பிறந்து தொடர்ந்து இறக்கிறது என்றே நீ கருதினாலும், ஓ வலிய கரங்களை கொண்டவனே அர்ஜுனா, அதற்காக இப்படி வருந்துவது உனக்கு தகாது. ஏனெனில் பிறந்த ஒருவன் இறப்பது உறுதி, அதே போல இறந்த ஒருவன் பிறப்பதும் உறுதி. எனவே தவிர்க்கப்பட முடியாத ஒரு காரியத்தில் நீ வருந்துவது உனக்கு தகாது.
பிறப்புக்கு முன்னால் அனைத்து உயிரினங்களும் தோன்றாமல் இருந்தன. ஓ பாரதா அர்ஜுனா, ஓர் இடைவெளியின் போது பிறப்புக்கும் இறப்புக்கும் நடுவில் மட்டுமே அவை தோன்றுகின்றன. மேலும் மரணம் வரும்போது அவை மீண்டும் ஒரு முறை தோன்றாமல் போகின்றன. இதில் என்ன துயரம் இருக்கிறது? ஒருவன் அதை ஆச்சரியமாக காண்கிறான், மற்றொருவன் அதை ஆச்சரியமானதாக பேசுகிறான். இவற்றை கேட்ட பிறகும் ஒருவரும் உண்மையில் அது குறித்து அறிவதில்லை. ஓ பாரதா அர்ஜுனா, அனைவரிலும் உடல்களிலும் உறைந்த அஃது எப்போதும் அழிவற்றதாகும். எனவே அந்த உயிரினங்கள் அனைத்திற்காகவும் வருந்துவது உனக்கு தகாது. உனது வகைக்குரிய, உனது சத்திரிய வகைக்குரிய நிர்ணயிக்கப்பட்ட கடமைகளில் கண்களை வீசும் கருத்தில் கொள்ளும் நீ கலங்குவது தகாது. ஏனெனில் நல்ல முறையில் போரிடுவதைக் காட்டிலும் ஒரு சத்திரியனுக்கு சிறந்த கடமை வேறு எதுவும் கிடையாது. ஓ பார்த்தா அர்ஜுனா, சொர்க்கத்தின் திறந்த கதவு ஒன்றை போல தானாக வந்த இதற்கு இத்தகு போரை பெறுபவர்களான அந்த சத்திரியர்கள் மகிழ்கின்றனர். ஆனால் இதுபோன்ற ஓர் அறப்போரில் தர்மியம் சங்கிராமம் நீ போரிடவில்லை எனில் உனது வகைக்கான கடமைகளை, ஸ்வதர்மத்தை கைவிடுவது, வீரன் என்ற புகழை கைவிடுவது ஆகியவற்றின் மூலம் பாவத்தையே நீ ஈட்டுவாய். பிறகு மக்கள் உனது நிலைத்த புகழ்கேட்டை, உனது இகழ்வை பிரகடனப்படுத்துவார்கள். உன்னை எப்போதும் இகழ்ந்து பேசுவார்கள். மதிப்பு மிக்கவனாக இருப்பவனுக்கு தீமையான புகழ்கேடு, அபகீர்த்தி என்பது மரணத்தை விட பெரியதாகும், மோசமானதாகும். பெரும் தேர் வீரர்கள் அனைவரும் அச்சத்தின் காரணமாக நீ போரிலிருந்து விலகியதாக கருதுவார்கள். இதுவரை உன்னை மிக உயர்வாக மதித்தவர்களால் நீ சிறுமையாக, முக்கியமற்றவனாக எண்ணப்படுவாய். உனது எதிரிகள் உன் ஆற்றலை அவதூறாக பேசி கொல்லக்கூட வார்த்தைகளை, சொல்லக்கூடாத வார்த்தைகளை பலவற்றை சொல்வார்கள். அதைவிட வலி மிகுந்தது வேறு என்ன இருக்க முடியும்? கொல்லப்பட்டால் நீ சொர்க்கத்தை அடைவாய், வென்றாலோ பூமியை அனுபவிப்பாய். எனவே ஓ குந்தியின் மகனே அர்ஜுனா, போரிட தீர்மானித்து எழுவாயாக. இன்பம், வலி, ஆதாயம், இழப்பு, வெற்றி, தோல்வி ஆகிய அனைத்தையும் சமமாக கருதி போரின் காரணமாக போரிட்டால் பாவம் உனதாகாது. உனக்கு சொல்லப்பட்ட இந்த அறிவு சாங்கியத்தில், அதாவது சாங்கிய தத்துவத்தில் உள்ளது கற்பிக்கப்படுகிறது. யோகத்தை, கர்மயோக தத்துவத்தில் கற்பிக்கப்பட்ட அறிவை இப்போது கேட்பாயாக. ஓ பார்த்தா அர்ஜுனா, அந்த அறிவை அடைந்தால் செயல்களின் கட்டுகளில் கர்ம பந்தங்களிலிருந்து நீ விடுபடுவாய். இந்த யோக தத்துவத்தில், இந்த கர்மயோகத்தில் ஆரம்ப முயற்சி கூட வீணாகாது. இதில் எந்த குற்றங்களும் இல்லை. இந்த கர்மயோக பக்தியின் சிறியது சிறு முன்னேற்றம் கூட பெரும் அச்சத்திலிருந்து ஒருவனை விடுவிக்கும். ஓ குருவின் மகனே அர்ஜுனா, இவ்வழியில் ஒரு பொருளிடம், அதாவது விடுதலை, முக்தி பெறுவதில் உறுதியான அர்ப்பணிப்பை கொண்ட ஒரே ஒரு மனநிலையே உண்டு. எனினும் அந்த முக்தியில் அர்ப்பணிப்பில்லாதவர்களின் மனங்கள் உறுதியற்ற பல பிரிவுகளாகவும் முடிவற்ற நாட்டங்களில் இணைக்கப்பட்டதாகவும் இருக்கின்றன. ஓ பார்த்தா அர்ஜுனா, அறியாமை கொண்டோர், அதாவது சிற்றறிவு படைத்தோர், வேதங்களின் வார்த்தைகளில் மகிழ்ச்சி கொள்வோர், உலகளாவிய இன்பங்களில் பிணைப்புடைய மனங்களை கொண்டோர், இன்பங்களையும் சக்தியையும் பெறுவதற்காக குறிப்பிட்ட குணங்களை கொண்ட பல அடுக்குச் சடங்குகளில் தங்களை இணைத்துக் கொள்வோர், இன்பங்கள் மற்றும் பலத்தில் பற்று கொண்டோர் ஆகிய மனிதர்கள் வேதத்தின் அந்த வார்த்தைகளை தவிர வேறு ஏதும் இல்லை என்றும், செயலின் கனியே பிறப்பென்றும், இன்பங்களையும் செழிப்புகளையும் கொண்ட சொர்க்கமே அடையத்தக்க உயர்ந்த பொருள் என்றும் உறுதி கூறுவோரின் மலர் போன்ற சொற்களில் ஏமாறும் இதயங்களையும் மனங்களையும் கொண்டு முக்திக்கான ஒரே வழியாக அதையே, அந்த சொர்க்கத்தையே கருதி தெய்வீகத்தை, முக்தி நிலையை சிந்திப்பதில்லை. அறம், பொருள் மற்றும் இன்பம் ஆகிய மூன்று தன்மைகளின் தொடர்புடையவையே வேதங்களாகும். எப்போதும் புதியவற்றை அடைவதிலோ அல்லது ஏற்கனவே அடைந்ததை பாதுகாப்பதிலோ கவலையில்லாமல் எப்போதும் பொறுமையை கடைபிடித்து கவலையற்றவனாக இருந்து இன்பம் மற்றும் துன்பம், வெப்பம் மற்றும் குளுமை போன்ற முரண்பட்ட இரட்டைகளால் பாதிக்கப்படாமல் அவற்றில் இருந்து விடுபட்டிருப்பாயாக. குளம் அல்லது கிணற்றால் பரிமாறப்படும் நோக்கங்கள் அனைத்தும் விரிந்து சுற்றிலும் படர்ந்திருக்கும் ஒரு பெரும் நீர்ப்பரப்பாலும் செய்யப்படும். அதே போல வேதங்கள் அனைத்தாலும் பரிமாறப்படும் நோக்கங்கள் எதுவாக இருந்தாலும் அவை அனைத்தும் தன்னை பற்றி அல்லது பிரம்மத்தை பற்றிய அறிவை கொண்ட அந்தணனால் அடையப்படும். கடமை, அதாவது செயல் குறித்ததில் மட்டுமே உனக்கு கவலை இருக்கலாம். ஆனால் உனது கவலை அந்த செயலின் கனியில் இருக்கக்கூடாது.
கடமைக்கான நோக்கமாக பலன் இருக்க வேண்டாம். அதே போல செயல் இன்மையிலும் பற்றுதல் வேண்டாம். ஓ தனஞ்சயா அர்ஜுனா, அர்ப்பணிப்பில் நிலை பெற்றவனாகி வெற்றி தோல்வி மீது கொண்ட பற்றை நீக்கி உன்னை பற்றற்ற செயலில் நீ ஈடுபடுத்திக் கொள்வாயாக. இந்த உள்ள சமநிலையே யோகம் ஆகும். ஓ தனஞ்சயா, பலனை விரும்பி செய்யப்படும் செயல் அர்ப்பணிப்பை விட மிக தாழ்ந்ததே. நீ அர்ப்பணிப்பின் பாதுகாப்பை நாடுவாயாக, பக்தியின் பாதுகாப்பை நாடுவாயாக. பலனுக்காக செயலில் ஈடுபடுபவர்கள் பரிதாபத்துக்குரியவர்களாவர். பக்தி கொண்ட ஒருவன், அர்ப்பணிப்பு கொண்ட ஒருவன் நற்செயல்களையும் புண்ணியங்களையும் தீச்செயல்களையும் இவ்வுலகிலேயே விட்டுவிடுகிறான். எனவே பக்தி என்ற யோகத்தில் உன்னை பொருத்திக் கொள்வாயாக. செயல்பாடுகளில் உள்ள புத்திசாலித்தனமே அர்ப்பணிப்பு பக்தியாகும். அர்ப்பணிப்புடைய அறிவாளி செயலினால் உண்டாகும் பலனை துறந்து மறுபிறவி என்ற கடமையிலிருந்து விடுபட்டு துன்பமற்ற நிலையை அடைகிறான். மாயை என்ற புதிரை உனது மனம் எப்போது கடக்குமோ அப்போது கேட்கத்தக்கது கேட்டது ஆகியவற்றில் ஒரு கருத்தும் இல்லாத சமநிலையை நீ அடைவாய். வாழ்வின் பல்வேறு பொருட்களை பெறுவதற்கான வழிமுறைகள் குறித்து நீ இப்பொழுது கேட்டவற்றால் கவனம் திரும்பும் உனது மனம் எப்போதும் உறுதியானதாகவும் அசைவற்றதாகவும் சஞ்சலமற்றதாகவும் தியானத்தில் நிலைக்கிறதோ அப்போது நீ அர்ப்பணிப்பை அடைவாய் என்றான் கிருஷ்ணன். அதற்கு அர்ஜுனன் சொன்னான், ஓ கேசவா கிருஷ்ணா, தியானத்தில் நிலைத்த மனதுடைய ஒருவனின் அறிகுறிகள் யாவை? உறுதியான மனமுடைய ஒருவன் எப்படி பேச வேண்டும், எப்படி அமர வேண்டும், எப்படி நடக்க வேண்டும் என்று கேட்டான். அதற்கு அந்த புனிதமானவன் கிருஷ்ணன் சொன்னான், ஒருவன் தனது இதயத்தின் ஆசைகள் அனைத்தையும் கைவிட்டு எப்போது தனது சுயத்தால், தனது சுய ஆத்மாவால் ஆத்மாவிலேயே நிறைவு கொள்கிறானோ அப்போது அவன் உறுதியான மனத்தை உடையவனாகச் சொல்லப்படுகிறான். அழிவுகளுக்கு மத்தியிலும் எவனுடைய மனம் கலங்காமல் இருக்கிறதோ, எவனுடைய இன்ப ஏக்கம் அகன்றதோ, ஆசை, அச்சம், கோபம் ஆகியவற்றில் இருந்து எவன் விடுபடுகிறானோ அவன் உறுதியான மனம் கொண்ட முனிவனாக சொல்லப்படுகிறான். எங்கும் பற்றில்லாதவனாக எவன் இருக்கிறானோ, ஏற்றத்தக்க மற்றும் ஏற்க இயலாத பல்வேறு பொருட்களை அடைவதால் பெருமகிழ்ச்சி எதையுமோ வெறுப்பு எதையுமோ உணராமல் எவன் இருக்கிறானோ அவன் உறுதியான மனம் படைத்தவனாவான்.
அனைத்து புறங்களில் இருந்தும் தனது உறுப்புகளை உள்வாங்கிக் கொள்ளும் ஆமையைப் போல எப்போது ஒருவன் தனது புலன்களை புலன் நுகர் பொருட்களிலிருந்து விலக்கிக் கொள்கிறானோ அப்போது அவன் உறுதியான மனம் படைத்தவனாகிறான். புலன் நுகர் பொருட்கள் அவற்றை தவிர்க்கும் மனிதனிடமிருந்து விலகுகின்றன. ஆனால் அந்த பொருட்களின் மீதுள்ள ஆசை விலகுவதில்லை. அப்படிப்பட்ட அந்த ஆசையே கூட பரமாத்மாவை கண்ட ஒருவனிடமிருந்து விலகுகிறது. ஓ குந்தியின் மகனே அர்ஜுனா, புலன்களில் இருந்து தன்னை விலக்கி வைத்துக் கொள்ள கடினமாக முயற்சி செய்யும் அறிவுடைய மனிதன் ஒருவனின் மனத்தை கூட கிளர்ச்சி அடையக்கூடிய அந்த புலன்கள் தங்களை நோக்கி வலுக்கட்டாயமாக இழுத்து விடுகின்றன. அந்த புலன்கள் அனைத்தையும் கட்டுப்படுத்தி என்னையே, பரமாத்மாவையே ஒரே புகலிடமாக அடைக்கலமாக கொண்டு ஒருவன் தியானத்தில் நிலைக்க வேண்டும். ஏனெனில் எவனுடைய புலன்கள் கட்டுப்பாட்டில் உள்ளனவோ அவனுடைய மனமே உறுதியானதாகும். புலன் நுகர் பொருட்களை நினைப்பதால் அவற்றில் ஒருவனுக்கு பற்று ஏற்படுகிறது. பற்றுதலிலிருந்து கோபம் முளைக்கிறது. கோபத்திலிருந்து பாகுபாடு எழுகிறது. பாகுபாட்டினால் நினைவு இழப்பு ஏற்படுகிறது. நினைவு இழப்பால் அறிவு இழப்பும் ஏற்படுகிறது. அறிவு இழப்பால் முற்றிலுமாக அழிகிறான். ஆனால் புலன் அடக்கத்தின் மூலம் பற்று மற்றும் வெறுப்பிலிருந்து விடுபட்டவனாக சுய கட்டுப்பாடு கொண்ட மனிதன் தனது புலன்களால் புலன் நுகர் பொருட்களை அனுபவித்துக் கொண்டே மன அமைதியை அடைகிறான். மன அமைதியை அடைவதால் அவன் துன்பங்கள் அனைத்தும் அழிவை அடைகின்றன. அதனால் அமைதியான இதயம் கொண்ட அவனது மனம் விரைவில் உறுதியடைகிறது. எவன் சுய கட்டுப்பாடு இல்லாதவனோ அவன் சுயத்தை, அந்த ஆத்மாவை குறித்த சிந்தனையை அடைவதில்லை, தியானிப்பதில்லை. எவன் சிந்திப்பதில்லையோ, எவன் தியானிப்பதில்லையோ அவன் மன அமைதி கொள்வதில்லை. மன அமைதி இல்லாதவனுக்கு எப்படி மகிழ்ச்சி ஏற்படும்? புலன் நுகர் பொருட்களுக்கு மத்தியில் அலைபாயும் ஒரு புலனை தொடர்ந்து செல்லும் இதயம் நீர்நிலையில் உள்ள படகை அடிக்கும் காற்றை போல அவனது அறிவை, அவனது புத்தியை அழித்துவிடும். எனவே ஓ வலிய கரங்களை கொண்டவனே, புலன் நுகர் பொருட்களிலிருந்து அனைத்து புறங்களிலும் கட்டுப்படுத்தப்பட்ட புலன்களை கொண்டவனின் மனமே உறுதியானதாகும். எப்போது அனைத்து உயிர்களுக்கும் இரவாக இருக்கிறதோ அப்போது சுய கட்டுப்பாட்டுடைய புலன் அடக்கமுடைய ஒரு மனிதன் விழிப்புடன் இருக்கிறான். எப்போது பிற உயிரினங்கள் விழித்திருக்கின்றனவோ அப்போது பகுத்தறிவு உள்ள ஒரு முனிவனுக்கு அஃது இரவாக இருக்கிறது.
தொடர்ந்து நிரப்பப்பட்டு கொண்டே இருந்தாலும் நீரின் அளவில் மாற்றமில்லாத கடலுக்குள் புகும் ஆறுகளின் நீரைப் போல எவனிடம் ஆசைக்குகந்த பொருட்கள் நுழைகின்றனவோ அவன் அமைதியான மனத்தை அடைகிறானே அன்றி ஆசை பொருட்களுக்காக ஏங்குபவன் அந்த மன அமைதியை அடைவதில்லை. ஆசை பொருட்கள் அனைத்தையும் கைவிட்டு இன்பங்களை அடையும் ஏக்கத்தில் ஆசை இருந்து விடுபட்டு பற்றோ செருக்கோ இல்லாமல் திரியும் மனிதனே அமைதியை அடைகிறான். ஓ பார்த்தா, அர்ஜுனா, இதுவே தெய்வீக நிலையாகும். அந்த நிலையை அடைந்தவன் மயக்கத்தை குழப்பத்தை எப்போதும் அடைவதில்லை. அதில் நிலைத்திருக்கும் ஒருவன் மரணிக்கும் போது பிரம்மத்தால் கவரப்படுகிறான், உறிஞ்சப்படுகிறான், உடலற்ற ஆன்மாவாக நிர்வாணமடைகிறான். இத்துடன் Bhisma Parvam பகுதி 26, கோட்பாடுகளின் சுருக்கம், சாங்கிய யோகம் இப்பதிவு நிறைவுற்றது.